ஒரு ரவுடிய பார்த்து இன்னொரு ரவுடி தானே பயப்படாம இருப்பான்.
அத்தை, இவர் ஒண்ணும் ரவுடிலாம் இல்ல.
மீனா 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 வீடு சொல்லட்டும். சில பேர் சொல்லுவாங்க நான் எங்க அம்மா மாதிரி இருக்கேன்னு. நான் ரவுடினா அப்ப எங்க அம்மாவும்.
ஏய்
ரவி, நீ சொல்ல, நீத்து பயந்தாளா இல்லையா?
இப்ப எதுக்கு நீ அதை கேக்குற? நீ உங்க அம்மாவும் சேர்ந்து போட்ட பிளான் அது. உங்க அம்மா உனக்கு தெரிஞ்சதா ஆள் அனுப்புனாங்களா? இல்ல நீ உங்க அம்மா கிட்ட சொல்லி ஆள் அனுப்ப சொன்னியா?
ச்சே, நீத்துவ மிரட்டுறதுக்கு நான் எதுக்குடா ஆளெல்லாம் அனுப்ப போறேன்? அவள நானே வந்து மிரட்டுவேன். அவளுக்கு எதுக்கு அடியாளெல்லாம்?
இவ்வளவு பெரிய ரவுடியா இருப்பா போல இருக்கே.
மரியாதையா உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லு.
மரியாதைனா எப்படி? நின்னுட்டு பேசணுமா?
இங்க பாரு ஸ்ருதி,
நல்லா திட்டு, நான்லாம் எதுவுமே கோச்சுக்க மாட்டேன்.
நான் எப்படி உங்க அம்மா திட்ட முடியும்?
இங்க பாரு, இந்த மாதிரி ஒரு விஷயத்த உங்க அம்மா பண்ணிருந்தாங்கன்னு வையேன், நான் உன்கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டேன். நானே டீல் பண்ணிருப்பேன்.
அம்மா, அவன் கேட்டா அவனுக்கு பதில் சொல்லு. ஏன் எதுக்கு எடுத்தாலும் என்னையே இழுக்கிற?
ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன் ஆண்டி.
உங்க சண்டைக்கு நான் தான் எக்ஸாம்ல. இதுக்கு மேல நான் இங்க இருந்தேன்னா ஏன் மரியாதை போயிடும். நான் போறேன் உள்ள.
இங்க பாருங்க ஸ்ருதி, இது நீங்க தான் உங்க அம்மா கிட்ட பேசணும். ரவி எப்படி பேசுவாரு?
மீனா மீனா மீனா, நான் மறுபடியும் சொல்றேன், இது அவங்க குடும்ப விஷயம், நம்ம தலையிடக்கூடாது.
சும்மா இருங்க, அதையே சொல்லிட்டு இருக்கீங்க. உங்க புருஷனுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க தானே ஹெல்ப் பண்ணணும். நீங்க தான் மீனா சொல்றீங்க ரவி என்னோட ஹஸ்பண்ட்னு. ஆனா அவன் ஒண்ணும் என்ன வைஃபா ட்ரீட் பண்ணலையே, என்னால என்ன பண்ண முடியும்?
இதுதான் மீனா சொன்னேன் நானே, அவங்க குடும்ப விஷயத்துல நம்ம தலையிட வேணான்னு.
அப்படிலாம் இல்ல முத்து, மீனா என்னோட வெல் விஷயம், அதனால அவங்க தலையிடுறதுனால எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. அப்ப சொல்றத கேளுங்க ஸ்ருதி, ரவி வேலை செய்யற இடத்துல இப்படி எல்லாம் நடந்தா ரவிக்கு தானே கெட்ட பேரு. உங்க அம்மா கிட்ட சொல்லி பேசுங்க. ஓகே மீனா, நீங்க சொன்னதுக்காக நான் பேசுறேன். இனிமே அம்மா இந்த மாதிரி எல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க.
இங்க பாரு, அது மட்டும் எல்லாம் பத்தாது, நீத்து ரொம்ப பயந்துட்டாங்க. அதுவும் நம்ம சம்மந்தப்பட்டிருக்கோம்னு தெரிஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. உங்க அம்மாவை நீத்து கிட்ட சாரி கேட்க சொல்லு. இல்ல நீ கேளு.
டேய் என்னடா ரவி உர்ரா, இந்த விஷயத்துல பழகுறல எதுக்கு நீத்து விட்டு சாரி கேட்கணும்? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். பழகுறல உங்க அம்மா இந்த மாதிரி வேலை பார்க்க வேணாம்னு.
அடிக்காதே அடிக்காதே, திருநங்கைகளை அடிக்காதே, ஆடாதே ஆடாதே, அசிங்கப்பட்டு போயிடுவேன். ஆடாதே ஆடாதே, கட்சி பேரு அவ பேராக்காதே. அடிக்காதே அடிக்காதே, கூலிப்படையை வைத்து திருநங்கைகளை அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே திருநங்கைகளை அடிக்காதே.